அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து ரோஸ்லின் ராணி. வருகிற ஜனவரி மூணு நாலாம் தேதி நமக்கு ஒரு வகுப்பு இருக்குது. அதாவது எந்த ஜாதகத்தையும் ஜெயிக்க வைக்கும் பன்னிரெண்டு பாவத்தின் வலிமையும் பரிகாரங்களும்ங்கிற ஒரு தலைப்பில். இப்போ இதில் அந்த வகுப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, முதல்ல பாவகத்தை எப்படி கணிக்கிறது, ஆரம்ப முனையை வச்சு எடுக்கிறதா இல்லை மத்தியமமா, முப்பது டிகிரி மட்டும்தான் இருக்கா, இந்த மாதிரி பாவகத்தை சார்ந்து நிறைய கேள்விகள் இருக்குல்ல அனைவருக்கும். துல்லியமாக அந்த பாவக பலன் எப்படி எடுக்கிறது, அதுக்கான அனைத்து விதமான ரூல்களும் சொல்லித்தரப்படும். அடுத்தது, ஒரு பாவத்தில் நின்ற கிரகம், பாவகத்தை பார்த்த கிரகம், பாகவாதிபதி அவங்களோட வலிமை, இதையே வச்சு தான் எல்லாம் பலன் சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உண்மையில் அந்த பாவகத்தில் நின்ற கிரகம் வேலை செய்கிறதா, பார்த்த கிரகம் வேலை செய்கிறதா, பாவகாதிபதி வேலை செய்தா, இந்த பாவக அதிபதி அவங்க நின்ற சாரநாதனா, இப்படி பல கேள்விகள் இருக்கல அனைவருக்கும். இதில் எதை எடுக்கிறது, எதற்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கறது, பார்த்த கிரகத்துக்கா நின்ற கிரகத்துக்கா, இப்படி பல கேள்விகள் நிறைய பேத்துக்கு இருக்கு. அது பல உதாரண ஜாதகங்களோட தெளிவாக உங்களுக்கு விளக்கு சொல்லித்தரப்படும். அடுத்து பன்னிரெண்டு பாவமே ஒருவருக்கு முக்கியம்தான். அந்த பன்னிரெண்டு பாவத்தில் இருக்கக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன, பாதக செயல்கள் என்ன, எந்த காலகட்டம் நன்மை தீமை பாதக செயல்கள் நடக்கும், அப்போ அந்த டைமில் அதுக்கு எப்படி பரிகாரங்கள் சொல்கிறது, பன்னிரெண்டு பாவத்தோட வலிமையை வலிமை கூட்டும் அளவுக்கு நம்ம என்னென்ன பரிகாரங்கள் செய்கிறது, அதோட தீய பலன்களை எப்படி குறித்து குறித்து கொள்வது, எப்படி அந்த ஜாதகத்தை ஜெயிக்க வைக்கிறது, இப்படியான வழிமுறைகளில் நமது வகுப்பு இருக்கும். சாப பாவங்களும் கூட சொல்லித்தரப்படும். இந்த பனிரெண்டு பாவக வலிமை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உதாரண பல உதாரண ஜாதகங்களோட ஜோதிட விளக்கங்கள் மிக அற்புதமாக பகிரப்படும். இதில் வந்து திரேக்கானங்களின் பங்கு, குணங்களின் பங்கு, அது வந்து நிறைய வந்து குறைந்த பாகை, அதிக பாகை, மத்தியம பாகை இப்படியெல்லாம் இருந்தால் எப்படி பலன் தரும் அப்படிங்கிறது. இப்போ குறைந்த பாகையில் ஒரு கிரகம் இருக்குது, அது வந்து நமக்கு பயன்படாதா? கண்டிப்பாக பயன்படும், மிக அருமையாக பயன்படும். எனக்கு புதன் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைந்த பாகை தான் இருக்கு. நான் இருபத்தஞ்சி வருஷமாக புதன்குரிய துறையில தான் இருக்கேன், ஜோதிடத்துறை.
ஆசிரியராகவும் இருக்கோம். ஜோதிடம் மிகச் சிறப்பாகவும் எங்களுக்கு கை கொடுத்து தான் வருது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட வலிமையை வந்து எதை வச்சு எடுக்கிறது, இதெல்லாம் பல உதாரண ஜாதகத்தோடு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பயப்பட வேண்டாம். ஒரு பாவகாதிபதி முடங்கி போச்சு, முடுக்கு நட்சத்திரத்தில் இருக்குது, பயப்படவே வேண்டாம். அதற்கான உங்களுக்கு பரிகாரங்கள் முழுமையாக சொல்லித்தரப்படும், வெற்றியடைந்த பரிகாரங்கள் சொல்லித்தரப்படும். மிக தெளிவாக இந்த வகுப்பு இருக்க போது இதில் கலந்துக்கோங்க. தொழில்முறை ஜோதிடர்களும் ஜோதிட ஆர்வலர்களும் மாணவர்களும் இதில் கலந்துக்கலாம். ஆர்வலர்கள் வந்து பொறுமையாக கேட்டு அதை உள்வாங்கிக்கலாம். மாணவர்களும் ஜோதிடர்களும் இதை நூறு சதவீதம் பயன்படுத்தி வெற்றி அடையும்படி இந்த வகுப்பு இருக்க போது அனைவரும் வருக, பயன்பெறுக. நன்றி, வணக்கம்.